வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஜான்சினாவுடைய லாஸ்ட் அப்பீரியன்ஸ் இன்னைக்கு நாளை நடந்ததுங்க. இதுக்கப்புறமா ஜான்சினா பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ராக்கு வரவே மாட்டார். ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டோட நம்ம எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தும் விதமாக தான் இந்த ரா மூமெண்ட் வந்து முடிஞ்சுது. சரி வாங்க, அந்த ஷோவில் ஜான்சினா என்ன பேசினாரு அப்படிங்கிறத வீடியோவை பார்க்கலாம். இது ஜான்சினாவுடைய கடைசி ஸ்பீச். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. போன வாரம் மண்டே நைட்ரால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனார் ஜான்சினா. உங்க எல்லாருமே ஞாபகப்படுத்துகிறேன், அதே வார்த்தையை சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, the new grand slam champion John Cena. Inter continental சாம்பியன்ஷிப்போட மக்கள் மத்தியில் வந்து நிற்காரு. அவரை பெருமைப்படுத்தும் விதமாக never seen 17 grand slam champion succession leader John Cena அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. மக்களும் ஜான்சினாவோட பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே என் மேலே பாசம் வச்சுருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் என் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டனே வந்து ஜான்சன் அரங்கமாக இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் கிடச்சதுக்கு நான் உண்மையிலேயே பெருமை தான் படணும். The champ is here. உண்மையிலேயே நான் இந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் இந்த நாள் வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா இந்த நாள் என்னுடைய கடைசி மண்டே நைட் ரா. இதுக்கப்புறமா நான் சண்டை போடுறதுக்காக இந்த ரா அரங்கத்துக்கு வர மாட்டேன். இன்னும் என்னுடைய அப்பீரியன்ஸ் வந்து ரெண்டு தான் இருக்குது. ஒன்று சர்வைவர் சீரீஸ், இன்னொன்று சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட். ஆனால் ராக்கு இதுக்கப்புறமா நான் சண்டை போடுறதுக்காக வர மாட்டேன். இந்த மண்டே நைட் ராவை நீங்கள் என்னுடைய ஃபைனல் மூமெண்ட்டாக பார்க்காம நிறைய விஷயங்கள் நடக்க போது ஒரு செலிப்ரேட் மூடோட பாருங்கள். இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டன் என்னுடைய லைஃப்பில் மறக்க முடியாத அரங்கம். இந்த அரங்கத்தில் தான் நான் வேர்ல்ட் சாம்பியன் ஆனேன். இந்த அரங்கத்தில் நான் ஓப்பன் சேலஞ்சுங்க விட்டுருக்கேன். இந்த இடத்துல நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஓப்பன் சேலஞ்சுங்க விட்டுருக்கேன். WWE championship open சேலஞ்சுங்க விட்டுருக்கிறேன். மேனி சிஎம் பங்க், ராண்டி ஆர்டன் எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் கூட நான் சண்டை போட்டிருக்கிறேன் இந்த வேர்ல்டு ஃபேமஸ் அரினால. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத மூமெண்ட் போன வாரம் என்னுடைய ஹோம் டவுன் நகரமான போஸ்டனில் நடந்தது. நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆனேன். கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் வெற்றி பெறாத அந்த கிராண்ட் ஸ்லாம் அப்படிங்கிற பட்டத்தை வின் பண்ணி இப்போ நான் ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக உங்கள் மத்தியில் வந்து நிற்கிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். Thank you fans, thank you மக்களே. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், என்றைக்குமே இந்த இடத்தையும் மறக்க மாட்டேன், உங்களையும் மறக்க மாட்டேன். The champ is here. சரி, இது என்னுடைய கடைசி மண்டே நைட் ரா அப்படிங்கிறதுனால நான் இந்த இடத்துல ஓப்பன் சேலஞ்சிங் விடுறேன். எனி ஒன் உங்களுக்கு இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வேணுமா? எனி ஒன் ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்டால் மோதணுமா? யாராவது இருந்தீங்கன்னா வாங்க, அவங்க கூட நான் சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா பேசும்போது அந்த இடத்துக்கு டாடி டாமினிக் மிஸ்டரியோ வராரு.
ஏய் ஜான், போன வாரம் நீ வந்து உன்னுடைய ஹோம் டவுனில் நீ ஹீரோ அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்காக என் கூட மோதின, ஏன்ட்ட இருக்கிற இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நீ வெற்றி பெற்ற அந்த தருணத்தை என்னால் மறக்கவே முடியலை. ஏய் ஜான், உனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்கேன் படி. நீ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின்னி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிட்ட. போன வாரம் நீ சொன்ன மாதிரி என் மூக்கை உடச்சி என் டைட்டில் பிடுங்கிட்ட. ஆனால் ஜான், எனக்கு என் டைட்டில் வேணும். இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாது ஜான். போன வாரம் நீ ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வெற்றி பெற்றுட்ட. அந்த ஃப்ளூக், அந்த அதிர்ஷ்டம் மீண்டும் உனக்கு கிடைக்காது. இது world famous Madison Square Garden உன்னுடைய கடைசி மண்டே நைட்ரால இந்த இடத்துல நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வேணும் அப்படின்னு உன்கிட்ட கேட்குறேன். உன் பதில் என்ன அப்படின்னு கேட்குறாரு. வாவ் டாம், எனக்கு உண்மையிலேயே அடுத்தடுத்து இதே மாதிரி ஒரு லக்கு கிடைக்குமா? தொடர்ந்து உன் மூக்கை உடைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யா, நீ என்னோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கு இந்த இடத்துல ஆசைப்படுறியா? ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறேன் டாம். இந்த இடத்துலயே இந்த நொடியே ரெஃப்ரியை வர சொல்லு. இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை இந்த இடத்துல உனக்கு அகேன்ஸ்டா நான் டிஃபெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. The open challengings now. But ஆனால் டாமினிக் சொல்றாரு, இந்த ஓப்பன் சேலஞ்சிங்லாம் எனக்கு வேணாம், நான் பழி வாங்கணும். நீ ஈஸியாக வந்து இந்த இடத்துல ஓப்பன் சேலஞ்சிங் கொடுவ, நான் அசால்ட்டாக அதை அக்செப்ட் பண்ணிக்கணுமா? எனக்கு அதெல்லாம் வேண்டாம் ஜானு. எப்படியும் நீ உன்னுடைய ஹோம் டவுன், நீ பிறந்த ஊரில் நீ வந்து என்கிட்ட இருந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கெத்து காட்டினியும், நானும் நான் பிறந்த ஊரில் கெத்து காட்டணும்ல. சர்வைவர் சீரிஸ் வார் கேம் நான் பிறந்த ஊர் சாண்டியாகோல நடக்குது. எனக்கு இன்னைக்கெல்லாம் மேட்ச் வேண்டாம். என் பிறந்த ஊர் சாண்டியாகோ சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் எனக்கு மேட்ச் வேணும். நீ உன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அன்னைக்கு எனக்கு எதிராக டிஃபெண்ட் பண்ணுவியா? அதுக்கு நீ அக்செப்ட் பண்ணிக்குவியா? இதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு இந்த இடத்துல வேண்டாம், என் சொந்த ஊரில் தான் வேணும். நீ என் மூக்கை உடைச்சியே, அதே மாதிரி நான் திருப்பி மூக்கை உடைக்கணும். என் ஹோம் டவுன் மக்கள் முன்னாடி நான் ஹீரோ அப்படிங்கிறத நிரூபிக்கணும். The last time ஒன்று கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஜான்சனா. வாவ் டாம், உங்கள் டேடியை விட நீ ரொம்ப கோலை நினச்சேன், பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற. உன்னோட சேலஞ்சிங்கை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, சாண்டியாகுல சந்திக்கலாம். உனக்கும் எனக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப். நான் மூக்கை பார்த்தானா எனக்கு உடைக்கணும்னு ஆசை வந்துருச்சு. டாம், இந்த இடத்தையே இப்போவே உனக்கும் எனக்கும் ஒரு மேட்ச் கண்டிப்பாக வேணும்.
வார் கேம்லேயும் உண்டு, இன்றைக்கும் வேணும்னு சொல்லும்போது டாம் சொல்றாரு, அதுக்கான நேரம் இது இல்லை ஜான், என்கிட்ட ஆப்ஷன் பி ஒன்று இருக்குது, என்கிட்ட பிளான் வேறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்த்தா அந்த இடத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் டேஸ் வந்துட்டாங்க. ஜேடி மெக்டோனோ, ஃபின் பாலர் மற்றும் டாமினிக் மிஸ்டீரியோ இவங்க 3 பேரும் இப்போ ஜான்சனாவை ரவுண்டு கட்டிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துல ஷேமஸ் வேறு, அப்படின்னாலும் 2 பேர் தானே. கடைசியாக ரேமஸ்டீரியோ, வாவ் லெஜெண்டரி ரெஸ்லர்ஸுங்க, ரேமஸ்டீரியோ, ஷேமஸ், ஜான்சனா ஒரே ஃப்ரேமில் டேக் டீம், இதுக்கும் மேலே என்னத்தை வேணும். 3 பேரும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இந்த 3 பேரையும் வெளியில் அடிச்சு விட்டுட்டு இப்போ சொல்கிறாரு ஜான்சினா, இதை விட ஒரு நல்ல வாய்ப்போ இதை விட ஒரு நல்ல தருணமும் யாருக்குமே கிடைக்காது, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போவே இந்த இடத்துலயே ரெஃப்ரியை வர சொல்லுங்க, நான் சொல்கிற மேட்ச் நடக்க போகுது. Judgment Day versus John Cena, Sheamus and Rey Mysterio, ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்சை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்க. அப்புறம் என்ன, பஞ்சாயத்து தான். உண்மையிலேயே ஜான்சனா, ரேமஸ்டீரியோ, ஷேமஸ் இவங்க 3 பேரும் நான் அந்த காலத்தில் டீமாக பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கோல்டன் மெமரியாக பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி ஃபினிஷரை போட்டுக்கிறாங்க. ஷேமஸோடைய அந்த போர்ட்ரோக்கி இவங்க 3 பேர் போடுறது, அதுக்கப்புறம் ஜான்சனோடைய you can சீமே இவங்க 3 பேரும் போடுறது, ரேமஸ் ஸ்டேடியோ பார்த்தீங்கன்னா 6-1 போடும்போது இவங்கெல்லாம் சந்தோஷப்பட்டது. கடைசியில் ஜான்சினா ஜேடி மெக்டோனோவை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றதெல்லாம் ஒரு கோல்டன் மூமெண்ட்டாக இருந்தது. வெற்றி பெற்றாச்சு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஜான்சன் அப்படியே மேடிசன் ஸ்கொயர் கார்டனை பார்த்து இது லாஸ்ட் டைம் is now, இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறத காட்டும் விதமாக மக்கள் மத்தியில் ஒரு பாய் பாய் சொல்லிட்டு 3 பேரும் எக்ஸாக்டிவாக போயிட்டாங்க. கைஸ், ஜான்சனாவுடைய கடைசி தருணம் இதுதான். இதுக்கப்புறம் ஜான்சனா வரமாட்டாரு. You can see me John Cena, இப்போ ரியாலிட்டிக்காவே you can see me.